ஓம் அகத்தீசாயன். ஓம் ஸ்ரீ காகபுஜண்ட தேவாயன். ஓம் சரவணபவாயன். தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிகாயன். ஆசான் அகத்திய மகரிஷியின் ஜீவநாடி நூலிலிருந்து ஆசை விளக்கம். திரு அடியவர் விஜயகுமார் எனும் மகன் தனக்கு. ஆனந்த நடனமிட்ட ஈசன் வாதம் அடிவணங்கி ஜீவ ஏட்டில் ஆசிதன் ஞானமதில் கலச முனியானும் நாட்டிடுவேன் அருள் மகனாம் வருகையோடு இளமை நாமம் கொண்ட மகனுக்கு மகனுமே அம்பாள் கடாட்சமாக மண்ணுலகில் அருள் சேவை அறச்சேவை ஆற்றி வர வகைபட அகத்தியன் யானும் இறங்கி வல்லமைபட மகனுக்கு அருள் புரிவேன். அருளவே இன்னவனும் ஆம்பூர் கரும்பூர் தட்டப்பாறை தட அடியவனும் ஜீவ அருள் தட ஆசிரமம் உத்தவமாய் எந்தனுடைய சக்தி வடிவமாக்கி உயர்வாக சேவையாற்ற எத்தனிக்க எத்தனிக்கும் மகனிவன் செயலுக்கு எந்த இடையூறுமின்றி காரியங்கள் பூர்த்தி கொள்ள சத்திய வாக்காய் அகத்தியன் யான் ஆசி அருள்வேன். சாற்றிட மகனே உன் முயற்சி வழி உத்தவமாய் காரியங்கள் வெற்றி கொள்ள உகந்தபடி பரிபூரண ஆசி உண்டு. ஆசி பெற்ற மகனே ஞானவான் உன் செயலுக்கு ஆற்றலாக அறிவிப்பேன். உலக மாந்தர்களும் நேசமுல முக்கியஸ்தர்களும் அரசியல் பிரமுகர்களும் நடிகர்களும் கலைத்துறை சார்ந்த பிற மாந்தர்களும் பற்றுக்கொண்டு செல்வ சீமான்களும் பழுதின்றி ஞானம் தேடுகின்ற சீடர் பெருமக்களும் உற்றதொரு ஆற்றலாய் உன் சேவைக்கு இறங்கி உகந்தபடி பொருளுதவி செய்து இனிதே ஆற்றல் மிக்க அகத்தியன் என் ஜீவ அருள் தடமாக அடியவன் ஆசிரம சேவை உத்தவமாய் உருவாக்கி உலகமெங்கும் உயர்வாய் சேவையாற்ற அகத்தியன் என் பரிபூரண ஆசி உண்டு. ஆசி தந்தேன் மகனே. குறிப்பிட்ட நபர்களை அறிவிக்க அகத்தியனுக்கே அனுமதி இல்லை. சத்தியனே உன் தேடலுக்கு சாற்றிடுவேன். பிறவி தொடர்புள்ள அங்கத்தினர் அத்தனை பேரும் சரணாகதி கொண்டு தேடி வந்து பொருளாதார உதவி செய்து உத்தமன் உன் சேவையை சிறக்க வைப்பர். உன் சரணாகதிக்கு உகந்தபடி எல்லா வெற்றியும் தடையற அரங்கேறி தலைமை முனி அகத்தியன் என் அருளாலே தரணியில் ஆற்றல் பட பூர்த்தியாகும். அச்சங்கொல்லா மகனே செயல் துவக்கு அனைத்தும் அகத்தியன் நடத்தி காப்பேன். மெச்சவே அரங்கமகான் மேலான கலியுகத்தில் மா தர்மத்துக்கென்னு அற்புதம் நிகழ்த்தி சென்றிருக்க அச்சமர தர்மத்தையும் தவத்தையும் உலகுக்கு ஞானத்தையும் அருளை எவர் விரும்புகின்றாரோ விரும்புகின்ற அனைவருக்கும் இந்த கலியுகத்தில் விரைந்து ஞானியர்கள் ஆசியும் அருளும் துணையாய் நிற்கும். பெருமைப்பட உன் செயல்கள் வெற்றிக்கு புகழுவேன். அகத்தியன் என் பரிபூரண ஆசியும் அனுமதியும் உண்டு உண்டு. ஆசி விளக்கம் முற்றே சுபம்.